Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆமாங்க, நீங்கள் தமிழில் பார்த்த மாதிரி வெயிட் லாஸ் ரொட்டீனை தான் பா பார்க்க போகிறோம். நாம நான் வந்து யூடியூப்பில் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு காரணத்தால் லைவு, அதுக்கப்புறம் ஷார்ட்ஸு, லாங் வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதனால் என்னால் என்ன வந்து கொஞ்ச நாளாக கேர் பண்ணிக்க முடியல. என்னையும் அறியாமல் வந்து நான் த்ரீ கேஜ் வந்து அதிகமாக இருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து ஃபிஃப்டி கேஜ் இருந்தேன். இப்போ சடனாக வந்து நேற்று வந்து ஒரு குட்டி பாப்பாவுக்கு, பக்கத்து வீட்டு பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அவங்களோட ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். ஸோ அப்போ நான் வந்து அங்கே வெயிட் பார்க்கும்போது ஃபிஃப்டி த்ரீ கேஜ் இருக்கேன். எனக்கு பார்த்த உடனே ஷாக் ஆகிடுச்சு. மூணு கிலோ ஜாஸ்தியாக இருக்கும், நமக்கு தெரியவே இல்லையே அப்படின்னு நினச்சி பயந்துட்டேன். ஸோ அடுத்த ஒரு நிமிஷம் கூட லேட் பண்ணக்கூடாது. இது இப்போ வந்து மூணு கிலோ, அதுக்கப்புறம் அஞ்சு, பத்து, பதினஞ்சு, இருபது அப்படின்னு போயிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட நான் ஒரு அறுபது எழுபது கிலோவுக்கு ஆகிட்டா என் என்னோட நிலமை எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தாலே பயமாக இருக்குது. ஸோ நான் வந்து அதிகமாக வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன், பண்ணிகிட்ருக்கேன், நேரத்துக்கு சாப்பிட முடியல, என்னை என்னால் கவனிச்சிக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் தான் இந்த விஷயம் நடந்திருக்கு. எனக்கும் தெரியாமல் நடந்திருக்கு. ஸோ எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு நேற்று நான் என்னோடய வெயிட் போட்டு பார்த்த உடனே. இது வந்து அதிகமாகக்கூடாது, இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கணும் அப்படின்னு யோசிச்சு இன்னையிலேருந்து நாம் ஃபுட் எந்த அளவுக்கு ஃபுட்டை எடுத்துக்கிட்டாலே வெயிட் லாஸ் ஆகும், எக்ஸசைஸ் எல்லாம் எதுவுமே தேவையில்லை, எக்ஸசைஸ் எதுவுமே இல்லாமல் வெறும் ஃபுட் கண்ட்ரோல்லையே நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணுறது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் எல்லோரும் கூட வேலை ரொம்ப முக்கியம் தாங்க, அதுக்கேற்ற மாதிரி ஹெல்த் ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் நம்மளோட ஹெல்த் எந்த அளவுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு மட்டும்தான் நம்மளால் நம்மளோட லைஃப்பை வந்து ஒரு நல்ல ஸ்மூத்தாக வந்து கொண்டு போக முடியும். ஸோ நானும் என்னோடய வெயிட் லாஸ் ரொட்டீனையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண போகிறீங்க. ஸோ அதுக்காக நான் என்னெல்லாம் பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க இந்த வீடியோவில். நான் வந்து நைன்ட்டி டேஸ் ஓகேவா, தொண்ணூறு நாளில் வந்து எப்படி வெயிட் லாஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கண் குளிர, ஐ மீன் உங்கள் கண்ணு முன்னாடியே வந்து ப்ரூவ் பண்ண போகிறேன். ஸோ எல்லோரும் மறக்காமல் வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறீங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன், நீங்களும் நம்புங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, என்னெல்லாம் பண்ண போகிறோம் நம்ம இந்த வெயிட் லாஸ்க்கு, என்னெல்லாம் ஃபுட் கண்ட்ரோல் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ எனக்கு வந்து ஃபேமிலி, அதுக்கப்புறம் பியூட்டி பார்லர், யூடியூப்பு, இந்த மாதிரி நிறைய ஒர்க் ப்ரெஷரால் தான் வந்து நான் வெயிட் வந்து கெயின் ஆகியிருக்கேன். ஸோ நீங்கள் எல்லோரும் கூட ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் கூட வீட்டில் எக்கச்சக்கமான வேலைகள் இருக்கும், நம்மளை நாம் பார்த்துக்கவே முடியாது. பட் நீங்கள் உங்களை அப்படி விட்டுறக்கூடாது, ஓகேங்களா? நீங்கள் உங்களை கண்டிப்பாக பார்த்துக்கணும். நான் வீட்டில் தான் இருக்கேன், நான் வெளியில் எங்கேயும் வேலைக்கு போகிறதில்ல, நேரம் கெட்ட நேரத்துக்கு சாப்பிட்றேன், கரெக்டாக என்னால் டைமுக்கு சாப்பிட முடியல, அதனால தான் நான் வெயிட் ஆகிடுறேன் குட்டி பாப்பாங்க இருக்காங்க, சரியாக தூங்குறது இல்லை, இந்த மாதிரி நிறைய நிறைய ரீசன்ஸ் வந்து நமக்கு இருக்குங்க. முடிஞ்ச ப உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சரியான நேரத்துக்குள்ளே பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கோங்க. லஞ்சு, பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னர் அப்படின்னு மேக்ஸிமம் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு எயிட்டிலேருந்து நைன் தேர்ட்டிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடணும் பிரேக்ஃபாஸ்ட்டு. லஞ்ச் அதே மாதிரி டுவெல் தேர்ட்டிலேருந்து ஒன் தேர்ட்டிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிருங்க. அதே மாதிரி டின்னரும் வந்து ஒரு செவன் ஃபார்ட்டி ஃபைவ் அந்த டைமுக்குள்ளேருந்து எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே நீங்கள் வந்து டின்னரை க்ளோஸ் பண்ணிடணும். அதை தாண்டி சாப்பிட்டீங்க அப்படின்னா நம்ம சாப்பிட்ற ஃபுட் வந்து டைஜஸ்ட் ஆகாது. அதனாலேயும் நம்ம வந்து வெயிட் கெயின் ஆகுறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். ஸோ நானும் அப்படி தாங்க நேரங்கெட்ட நேரத்தில் சாப்பிட்டு இப்போ வந்து மூணு கிலோ ஜாஸ்தி ஆகிட்டேன். நினைக்கும் போதே பயமாக இருக்குது உள்ளுக்குள்ளே. என்ன இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, என்னம்மா இப்படி பண்ணுறியேம்மா அப்படின்னு தோணுது. என்ன நானே கேட்டுக்கணும் அப்படின்னு நினை எனக்கே தோணுது. இதுக்கப்புறம் நாம் கண்டிப்பாக ஒர்க் அவுட்டே இல்லாமல் ஃபுட்லேயே வந்து நம்ம வெயிட் லாஸ் ஜேர்னியை பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லோரும் கூட என்னோட சேர்ந்து ட்ராவல் பண்ண போகிறீங்க. இப்போ நம்ம மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு என்ன எடுத்துக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க. வழக்கம் போல் இட்லி, தோசை, பூரி, பொங்கல் இது எதுவுமே சாப்பிடாம வெறும் சொல்கிறத விட நீங்களே பாருங்கள் என்னெல்லாம் தேவைப்படுது அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து கேரட்டு, நல்ல ஒரு பெரிய சைஸ் கேரட்டை வந்து எடுத்து இந்த மாதிரி பொடி பொடியாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே, அதுக்கப்புறம் இது வந்து பாதாம் பருப்பு குட்டி குட்டியாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கடுத்தது வேர்க்கடலை, வேர்க்கடலையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. உங்களுக்கு வேணும்னா பச்சையாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து பச்சையாக சாப்பிட்றது பிடிக்காது, அதனால் வேக வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு இருபது திராட்சை. இது எதுவுமே உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வேறு கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாமே கண்டிஷனாக சாப்பிட்டு தான் ஆகணும் கண்டிப்பாக அப்படின்றது ஒன்றும் கிடையாது. ஸோ இது வந்து முந்திரி பருப்பு ஒரு எட்டு சேர்த்துருக்கேன். ஓகேங்களா? இப்போ இது எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதோடு சேர்த்து நீங்கள் பெப்பரு, அதுக்கப்புறம் சால்ட்டு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஸோ நான் வந்து எனக்கு காரம் கொஞ்சமாக வேணும் அப்படின்றதுக்காக லைட்டாக க்ரீன் சில்லி ஆட் பண்ணுறேன். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு. ஓகே, அவ்வளோதான். இப்போ இதை நல்லா நாம் மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம்.
ஸோ பார்த்தாச்சு இல்லையா என்னெல்லாம் தேவை அப்படின்னு. ஸோ இதில் நான் எடுத்திருக்கிற பொருள் எல்லாமே அதே அளவுக்கு அதையே தான் எடுக்கணும். இப்போ வந்து நான் வேர்க்கடலை எடுத்திருக்கேன், கிரேப்ஸ் எடுத்திருக்கேன், கேரட் எடுத்திருக்கேன், இதையே தான் நீங்களும் எடுக்கணும் அப்படிங்கிற எந்த கண்டிஷனும் இல்லை. உங்களுக்கு பிடிச்ச எந்த வெஜிடபிள்ஸோ எந்த ஃப்ரூட்ஸோ வேணால் இருக்கலாம், மாற்றிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் பொமக்ரானேட் வந்து ஆட் பண்ணணும் இதில் நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆட் பண்ணலாம். ஆப்பிள் போடலாம், கேர்டு போடலாம். உங்களுக்கு என்னெல்லாம் வந்து இதில் சேர்த்துக்கு சேர்த்துட்டு சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பெப்பரு சால்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. மறக்காமல் விருப்பப்படுறவங்க நீ தேன் சேர்த்துக்கலாம். எனக்கு தேன் அவ்வளோவா பிடிக்காது. வெயிட் லாஸ் அப்படிங்கிறதுனால வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட தேன் சேர்த்துக்கலாம், நோ ப்ராப்ளம். தேனால் வந்து வெயிட் கெயின் ஆக மாட்டோம், எல்லாருக்கும் தெரியும். ஸோ எனக்கு பிடிக்காது, அதனால நான் சேர்த்துக்கல. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சேர்த்துக்கோங்க. ம் வாவ், சூப்பராக இருக்குங்க. இதுக்கு முன்னாடி வந்து பாப்பா பிறந்திருந்தா, என் சின்ன பாப்பா, அப்போ சி செக்ஷன் தான் என்னோடது. அப்போவும் இதே மாதிரி தான் வெயிட் கெயின் ஆகிட்டேன். அப்போது இதே இந்த இதே இந்த அளவுக்கு தான் எல்லாமே நான் சாப்பிட்டு என்னோடய வெயிட்டை வந்து கம்மி பண்ணி ஃபிஃப்டிக்குள்ளேயே வச்சுருந்தேன். இப்போ ஃபிஃப்டியும் தாண்டிருச்சு. இதுக்கப்புறம் நாம் அதை கண்ட்ரோல் பண்ணுறோம். ஃபுட்லேயே வந்து எப்படிலாம் நம்மளால் வெயிட் வெயிட் லாஸ் பண்ண முடியும், எந்த மாதிரி ஃபுட் எடுத்துக்கிட்டால் வெயிட் லாஸ் ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் கண்குள்ளே பார்க்க போகிறீங்க. வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குங்க. ஸோ இப்போ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நைன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சு. இன்றைக்கே நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப லேட்டாக எடுத்திருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே. ஸோ இந்த மாதிரி தப்பாக பண்ணாதீங்க, நேரத்துக்கு சாப்பிட்ருங்க. நைன் தேர்ட்டிங்கிறது ஓரளவுக்கு ஓவரான டைம் தான். டென் ஓ கிளாக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிடுங்க, அதுவே ஜாஸ்தி டைம். ஸோ நான் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு கடை கடன்னு கடைக்கு போகணும். லஞ்ச் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். லஞ்சுக்கு என்னெல்லாம் வந்து நம்ம சாப்பிட போகிறோம் அப்படிங்கிறத மதியம் நான் உங்களை மீட் பண்ணும்போது காமிக்கிறேன். ஓகேங்களா? நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஷாப்பில் போகணும். ஓகே, லஞ்சு லஞ்சு சாப்பிடும்போது நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.
ஸோ லஞ்சு வந்து கொஞ்சமாக புளி சாதம், ஆனியன், ஒரு ஆரஞ்சு, கொஞ்சோண்டு கேரட்டு. ஓகேங்களா? நைட்டு டின்னருக்கு ரெண்டு தோசை, கொஞ்சமாக ஒயிட் சட்னி.
ஸோ இன்றைக்கி கோட்டா முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நம்புகிறேன். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நாளைக்கு என்னெல்லாம் பண்ண போகிறோம், என்னெல்லாம் சாப்பிட போகிறோம் அப்படிங்கிறது நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். So okay, bye, good night.